இன்றைய தினம் வந்து சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னால், விஜயா வந்து சத்யா மீது கொடுத்த கேஸை வந்து வாபஸ் வாங்கி விட்டால் பிரச்சனை வந்து சரியாகி விடும் என்று வந்து லாயர் சொன்னதை கேட்டால் விஜயா வந்து கேஸ் வாபஸ் வாங்க முடியாது என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார். இதனை அடுத்து வந்து லாயர் முத்துவிடம் வந்து சொன்னது, இந்த பிரச்சனையை வந்து நானே சரி பண்ணுறேன், ஆனால் வந்து எனக்கு 5 லட்சம் ரூபாய் வந்து பணம் வேண்டும் என்று டிமாண்ட் பண்ணிவிட்டார். முத்துவிற்கு வந்து வேறு வழி இல்லாததால் வந்து வட்டிக்கு கொஞ்சம் பணத்தை வாங்கி வந்து கொண்டு மீதி பணத்திற்கு வந்து வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக உண்டியலை வந்து சேர்த்து வச்ச காசையும் வந்து எடுத்து விட்டார். அத்துடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனா அம்மா கொஞ்சம் வந்து சேர்த்து வைத்த பணத்தையும் கொடுத்திருக்கிறார். மீதமுள்ள பணம் வந்து அண்ணாமலை கொடுத்து உதவி இருக்கிறார். உடனே வந்து முத்து மற்றும் மீனா மொத்த பணத்தையும் எடுத்துட்டு லாயரிடம் கொடுத்து இந்த பிரச்சனையை வந்து எப்படியாவது சரி பண்ண வேண்டும் என்று சொல்லி போய்விட்டார்கள். உடனே வந்து லாயர் முத்து அம்மா விஜயாவை தேடி பார்த்து பேசலாம் என்று பார்வதி வீட்டுக்கு போகிறார். போன இடத்துல வந்து லாயர் விஜயாவிடம் வந்து பக்குவமாக பேசி பார்க்கிறார். ஆனால் விஜயா வந்து எதற்கும் சரிப்பட்டு வர மாட்டேங்கிறார் என்று தெரிந்து விட்டதால் லாயர் பணத்தை கொடுத்து லோக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டார். அதன்படி லாயர் உங்களுக்கு வந்து 50,000 ரூபாய் வந்து பணம் தருகிறேன் என்று விஜயாவிடம் சொல்கிறார். உடனே வந்து விஜயா 50,000 தானா என்று யோசித்த நிலையில பேரம் பேசி 2 லட்சம் ரூபாய் வரை பணத்தை வாங்கி கொண்டு நான் கேஸை வந்து வாபஸ் வாங்கி விடுகிறேன் என்று விஜயா வந்து சொல்லிவிடுகிறார். உடனே வந்து லாயர் முத்துக்கு போன் பண்ணி இந்த பிரச்சனை வந்து முடிந்து விட்டது, உங்க அம்மா வந்து கொடுத்த கேஸை வந்து வாபஸ் வாங்க போவதாக சொல்கிறார். இதை கேட்டது முத்து சந்தோஷத்துல வந்து வீட்டில் வந்து துள்ளி குதிக்கிறார். உடனே வந்து மனோஜ் ஏண்டா இப்படி வந்து கத்துற, நாங்களே வந்து அம்மா வீட்டில் இல்லை என்று கவலையுடன் வந்து இருக்கிறோம் என்று சொல்கிறார். உடனே வந்து நானும் சந்தோஷப்படுவது அம்மாவை வந்து நினைத்து தான் என்று சந்தோஷமாக வந்து அம்மா சத்யா மீது கொடுத்த கேஸை வந்து வாபஸ் வாங்க போவதாக சொல்கிறார். இதை கேட்டதும் வந்து ரோகிணி வந்து திருட்டு மொழி முழித்து பதட்டம் அடைய ஆரம்பித்து விட்டார். பிறகு வந்து 2 லட்சம் ரூபாய் பணத்துடன் வந்து வீட்டுக்கு வரும் விஜயா யாருக்கு தெரியாமல் வந்து பணத்தை பத்திரமாக வைக்கிறார். ஆனால் வந்து இந்த விஷயம் வந்து ரோஹிணிக்கு மட்டும் தெரிந்த நிலையில சிட்டிக்கு கொடுக்க வேண்டிய 2 லட்சம் ரூபாய் பணத்திற்கு வந்து வேற வழி இல்லாததால் ரோஹிணி வந்து மாமியாரிடம் இருந்த பணத்தை வந்து ஆட்டையை போட போகிறார். பிறகு வந்து விஜயா அந்த பணத்தை வந்து காணல அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது மீனா மீது வந்து பழி விழ போகிறது. ஆனால் இனி வந்து ரோஹிணி ஒவ்வொரு விஷயத்திலும் வந்து அல்லோலப்பட்டு தான் தவிக்க போவது வந்து உறுதியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.